மதுரை ஒரு சமூக ஆர்வலர் நம்ம சமூகத்துக்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாயத்துக்கும் சமூகத்துக்கும் நிறைய பணி செய்திருக்கேன் தற்பொழுது நான் வந்து மக்களுக்காக நிறைய விழிப்புணர்வு

கிராமப்பகுதிகளுக்கு சென்று அங்கேயும் என்னோட நிறைய பெண்கள்தான் தான் இணைந்து இந்த மருத்துவம் மட்டும் இல்லை சிறந்த தொழில் ஊர்காதி எப்படி தயாரிக்கிறது அப்பாவை எப்படி தயாரிக்கிறது அதை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணது அப்படின்ற பயிற்சிகளும் பயிற்சி வகுப்புகளும் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் எனக்கு நிறைய பேருக்கு தெரியாது அக்கா வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்றது நிறைய பெண்களுக்கும் கிராமப்புற பகுதிகளுக்கும் மதுரை மாவட்டம் மட்டுமல்ல ராமநாதபுரம் திருச்சி சென்னை அதை எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றது அப்படின்ற திருப்பூர் நிறுவனத்தில் இருந்து அதையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மிக மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னும் கிராமங்களில் நம்ம விவசாயத்தை மட்டும்தான் நம்பியிருக்காங்க அவங்களும் எப்படி தொழில் செய்ய வேண்டும் என்று சின்ன உடை பேர் இரண்டு பெண்கள் மிக விழிப்புணர்வுடன் அவங்க தொழில் செய்கிறாங்க விவசாயம் அதாவது எப்படின்னு சொன்னா உரம் கடப்படமே இல்லாத உரத்தை இயற்கை உரங்களை தயாரித்து காய்கறிகளை விற்பனை செய்து கொண்டு அதிகமாக படித்து எம்ஏ எம்ஏ முடிச்சிருக்காங்க அவங்களுக்கு ஒரு வாழ்த்துகள் சொல்லணும் இப்போ நான் சின்ன படத்துக்கு போறதுனால தான் இவங்களை என்னால் கண்டெடுக்க முடிஞ்சது இவங்களை தொழில் துறையை முன்னேற்ற உங்களால் எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அவ்வளவு உதவி இந்த கிராமத்துக்கும் இந்த பெண்களுக்கும் செய்வார பணிவுடன் கேட்டுக் வாய்ப்புக்கு நன்றி மொழி நன்றி வணக்கம்

இந்த உதவி குழுவின் அடுத்த கட்ட வளர்ச்சியின் பணிகளுக்கான பதிவுகள் மட்டுமே பதிவு செய்யும் இன்னொரு பதிவு என்ன ஆனா காருங்க நம்ம நம்ம உறவுகள் வரும் நான்கு சக்கர வாகனங்கள் அதிகரித்துக்கொண்டே இருக்கிறது யாராவது காரு வரில போட்டிருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை மட்டும் எடுத்து கொஞ்சம் மாத்தி போட்டிருந்தேன் நன்றிங்க சேரமா நீங்கள் யூ யூடியூப் சேனல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க விமான நிலைய நிர்வாகத்திற்கா வந்து எங்கள் ஊருக்காண்டி நாங்கள் எவ்வளோ போராடுறோம் அப்படின்றத உங்களுக்கு தெரியும் எங்கள் உறவுகள் அண்ணன் சகோதரி சகோதரிகள் எல்லாருமே அம்மா தேவை தரக்கூடாது வேளாளர்கள் அனைவருங்களுக்கு வந்து நிறைய உதவி செஞ்சாங்க நிறையா தெரியாதவர்கள் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள் நான் எம்ஏ எம்எடு உங்கள் பேர் சோபியா அவங்க எம்எஸ்சி பண்ணுறாங்க நான் விவசாயம் தான் நினைக்கிட்டு இருக்கேன் எங்களால் முடிஞ்ச ஒரு சுய உதவிக்கு இங்கே உதவி செய்யப்படி நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை பல தூரம் கொண்டு வந்தவங்க வந்த அம்மா அவர்களுக்கும் ராஜேஷ் அண்ணா அவர்களுக்கும் தினேஷ் அண்ணா அவர்களுக்கும் நான் மிக ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வாய்ப்பு கொடுத்ததாக மிக நன்றி என் பேர் சோஃபியா நான் சின்னடுக்குலேருந்து வரேன் சின்னடுக்கே நடித்திருக்கேன் சொந்தமாக ஓன் பிஸ்னஸ் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டெப்ரலே நடிச்சுடாக வெக் பண்ணிட்டு இருக்கேன் எங்கள் ஊரை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ யூடியூப் சேனல்லையும் மற்ற மீடியா போய் எல்லாத்துலையும் இங்கே எங்களை களத்துல இருந்தோம் நீங்க சில பேர் வந்து எங்களுக்கு அறிமுகம் ஆயிருக்கீங்க சில பேர் அறிமுகமாக்காம இருப்பீங்க அவங்க எல்லாத்தையும் களத்துல என்ன கூட வந்து பங்களிச்ச அனைவருக்கும் நான் இந்த இந்த எண்ண கூட்டத்துல வச்சு நான் எல்லாத்தையும் நன்றி தெரிவிக்கிறேன் எங்க ஊர் சார்பாக ஆஹ் நாங்க வந்து இப்ப வந்து எங்க ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்கு எங்க ஊர் எடுத்துட்டாங்க கண்டிப்பா நாங்க அந்த இதுல இருந்து காலி ஆகிடும் உங்களுடைய பங்களிப்பு எனக்கு இந்த இடத்துக்கு வந்து எங்களை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க ஸோ உங்களுடைய உங்ககிட்ட இருந்து நாங்க உதவி தான் கேட்கிறோம் என் ஊர் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னா எங்களுக்கு வந்து அடு நாங்கள் முழுக்க முழுக்க விவசாயத்தை தான் நம்பி இருந்தோம் இப்போ அதுக்கப்புறம் என்ன கட்டத்தை நாங்கள் நோக்கி நாட்டுற போறோன்னு எங்களுக்கு தெரியல ஸோ உங்கள் உதவிக்காக நாங்கள் வந்திருக்கோம் உங்கள் உங்க மூலியமா எங்கள் சுய உதவி ஏதாவது செய்ய முடிஞ்சால் நாங்கள் கண்டிப்பாக அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க நாங்கள் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கிறோம் நீங்கள் உதவி செய்ய நம்பி நான் உங்ககிட்ட கேட்டு வந்து தேங்க்யூ